கடகராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான tarot reading என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து ரொம்ப பிஸியாக இருப்பீங்க, உங்களோட வேலையில் ஃபோக்கஸ்டாக இருப்பீங்க. வேறு விஷயம் வேறு யார் என்ன சொன்னாலும் உங்களோட மைண்டுக்குள்ளே பெருசாக போகாது. இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்ல விஷயமா இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பயங்கர எஃபர்ட், நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்களா இருந்தாலும் சரி, ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்தீங்களா இருந்தாலும் சரி, அந்த இடத்துல ரொம்ப அழகான மாற்றங்களை நீங்கள் க்ரியேட் பண்ணுவீங்க. நீங்கள் இப்போ க்ரியேட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு மாற்றங்களுமே சரி உங்களோட ஃப்யூச்சருக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. இந்த டைம் பீரியடில் நீங்கள் ஒரு விஷயத்துக்கு விதை தான் விதைச்சிட்ருக்கீங்க. அதுக்குண்டான பெனிஃபிட்ஸ்லாம் கொஞ்சம் டைம் ஆகும், கொஞ்சம் வருஷ கணக்காகும். ஸோ அந்த வருஷ கணக்குக்கு நீங்கள் வந்து என்னடா இவ்வளோ நாள் ஆகுமே நினைக்காம பொறுமையாக வெயிட் பண்ணீங்கன்னா நீங்கள் செஞ்சிட்ருக்கக்கூடிய வேலைகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதாவது ஒரு செடி வைக்கிற மாதிரி தான் உங்களோட டைம் இப்போ இருக்குது. ஒரு ரொம்ப அழகான ரோஸ் செடி வைக்கிறீங்க, இப்போ தான் வச்சுருக்கீங்க, அது வந்து இன்னும் டெய்லியும் லைட் லைட்டாக தண்ணி ஊற்றி அது அழகாக பூ பூத்து வர்றப்ப எவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். அந்த டைம் பீரியடில் இப்போ நீங்கள் இருக்கீங்க. ஸோ இங்கே எங்கேயுமே உங்களோட மிஸ்டேக்ஸ் இல்லை, ரொம்ப டெடிக்கேட்டடாக இருக்கீங்க. உங்களோட இன் இன்டென்ஷன்ஸ் வந்து ரொம்ப கிளியராக இருக்குது. ஸோ அதனால அதுக்குண்டான பலனையும் பார்ப்பீங்க. கொஞ்சம் வருஷ கணக்கு டைம் ஆகும், இது வந்து நாள் கணக்கு டைம் கிடையாது. உங்களுக்கு வந்து உண்டான angel number triple four, comment செக்ஷனில் triple four angel number type பண்ணுங்கள். Thank you.